வணக்கம் டாக்டர் பிரவீன்.
வணக்கம்.
ஸோ சிங்கப்பூர்ல இருந்து உங்களை அதிகமா எதுல பார்க்க முடியுது அப்படின்னா ட்விட்டர்ல பார்க்க முடியுது. That is X தளம். நீங்க கடந்த சில மாதங்களா இல்ல சில வருஷங்களா அப்படி சொல்லும் பொழுது தீவிர ரசிகர் மாதிரி annamalai அவர்களுக்கு செயல்பட்டு வர மாதிரி தெரியுது. சில டாபிக்ஸ் எல்லாம் ரிசர்ச் பண்ணி நீங்க எழுதுற மாதிரியும் தெரியுது. என்னுடைய ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, நீங்க சிங்கப்பூர்ல இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க யார் ஆக்சுவலி உங்க ப்ரொஃபைல் பத்தி பேசுங்க. நம்ம TM Infotainment first time நீங்க இன்டர்வியூ கொடுக்குறீங்க. உங்களை பத்தி கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். TM Infotainment எப்படி நான் உங்களை நோட் பண்ணோம் அப்படின்னா, ஸோ எக்ஸ்ல பார்க்கும்போது நிறைய கான்டென்ட் கொஞ்சம் ஷேர் ஆனதை பார்க்க முடிஞ்சது. உங்களுடைய கான்டென்ட் நோட்டபிளா இருந்தது. ஸோ who is he அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும்பொழுது நீங்களும் சில இன்டர்வியூலாம் கொடுத்துருந்தீங்க. ஸோ உங்ககிட்ட நாங்களும் எடுக்கணும்னு நினைச்சோம். ஸோ இதுதான் ஃபேக்ட். நீங்க தான் இப்போ உங்களை பத்தி சொல்லணும் நம்ம ஆடியன்ஸ்க்கு.
வெல், நான் சிங்கப்பூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் ஒரு யூனிவர்சிட்டியில இன் லீடர்ஷிப் கெப்பாசிட்டி. படிச்சதெல்லாம் இந்தியா. இங்கே சிங்கப்பூர் என்னோட பிஹெச்டி முடிச்சுட்டு சிங்கப்பூருக்கு வந்தேன். சிங்கப்பூர் கவர்மெண்ட்ல வந்து சீனியர் சயின்டிஸ்டாக ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் I move into strategy and research role. PhD முடிச்சுட்டு நான் சிங்கப்பூர் வந்தேன். வந்துட்டு இங்கே கவர்மெண்ட் ஆஃப் சிங்கப்பூருக்கு ஒரு சீனியர் சயின்டிஸ்டாக ஒர்க் பண்ணேன் இந்த ஏரியா ஆஃப் பயோமெடிக்கல் இன்ஜினியரிங். அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு யூனிவர்சிட்டியில வந்து ஸ்ட்ராட்டஜி அண்ட் ரிசர்ச் ஸ்ட்ராட்டஜி ஹெட்டாக இருக்கேன். ஸோ அதுதான் என்னுடைய ப்ரொஃபைல். நான் படித்தது இந்தியா, ஒர்க் பண்ணுறதுக்காக சிங்கப்பூர் வந்து இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வந்து பாலிடிக்ஸை கீனாக அப்சர்வ் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். குளோபல் பாலிடிக்ஸும் சரி, இந்தியன் பாலிடிக்ஸும் சரி. இப்போ ரீசெண்டாக தான் நான் தமிழ்நாடு பாலிடிக்ஸ் அப்சர்வ் பண்ணிட்டு வரேன். 2022 டிசம்பர்ல தான் நான் ட்விட்டர் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணி ஒரு 10 மந்த்ஸ் நான் எதுவுமே எழுதலை. நான் ஜஸ்ட் அப்சர்வ் தான் பண்ணிட்டு வந்தேன். நிறைய ஹேண்டில்ஸை நான் தான் ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன். ஸோ ஆகஸ்ட் செப்டம்பர் 2023லேருந்து தான் நான் எழுத ஆரம்பித்தேன். அபவுட் அது வந்து election time, leading to elections. So அப்போ மோஸ்ட்லி பிரைம் மினிஸ்டர் மோடி பற்றி எழுதினேன், அவரோட அச்சீவ்மெண்ட்ஸ், அவர் ஜெயிக்கணும் மறுபடியும் 2024ல அப்படின்னு எழுத ஆரம்பித்தேன். அண்ட் அந்த டைம் வந்துட்டு இந்த அண்ணாமலையோட என் மண் என் மக்கள் யாத்ரா ஸ்டார்ட் ஆன டைம் நினைக்கிறேன் அது. ஸோ அப்போ annamalai ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சு annamalai பற்றி எழுத ஆரம்பிச்சு இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 years different topics பற்றி எழுதிட்டு இருக்கேன். எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போ எழுதுவேன். ஆன் ரிசர்ச் பண்ணி எழுதுற டாபிக்ஸ் தான் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ எழுதுவேன். இல்லைன்னா சில கமெண்ட்ரிஸ் மட்டும் கொடுப்பேன், என்ன நடக்குது. இப்போ நேற்று வந்து ஒரு மிஸ்டர் அமித்ஷா தமிழ்நாடுக்கு வந்தார். ஸோ அதை பற்றி சும்மா ஒரு கமெண்ட்ரி அந்த மாதிரி கொடுத்துட்டு வரேன். ஸோ அதுதான் என்னுடைய my career and my Twitter journey.
Okay. So doctor indicates PhD இல்லையா?
2 years ICU management பண்ணிட்டு இருந்தேன், கிரிட்டிக்கல் கேர்.
ஓகே.
பட் எனக்கு வந்து I wanted to become an engineer, mechanical engineer ஆகணும் தான் எனக்கு ஆசை. எங்கள் அப்பாவுக்காக பண்ணேன். பட் 2 இயர்ஸ் கழிச்சு எனக்கு இது வராது, எனக்கு இது என் பிளட்ல இல்லை, அதனால நான் வந்து இன்ஜினியர் ஆகப்போறேன்னு சொல்லிட்டு I did MTech in biomedical engineering and PhD in biomedical engineering.
ஓகே. Great. So medicine முடிச்சிட்டு உங்களுக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதுக்கப்புறம் வந்து பயோமெடிக்கல் இன்ஜினியரிங், தென் PhD, இப்போ வந்து ஆஸ் அ சயின்டிஸ்டும் நீங்க சிங்கப்பூர்ல ஒரு கம்பெனில ஒர்க் பண்றீங்க. இது உங்க ரைட்? ஸோ கீழே வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க Tamil Nadu politics, national politics and international politics. So commonly right, okay. இப்போ அடுத்த கொஸ்டின், இப்போ நீங்க நிறைய உங்களுக்கு போஸ்ட் பார்க்கும்பொழுது அண்ணாமலை சார் சுத்தி தான் திரும்ப திரும்ப இருக்கு. உங்களுக்கு ஏன் அவ்வளோ ஒரு curiosity? First of all Tamil Nadu பாலிடிக்ஸ்ல ஏன் உங்களுக்கு அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்? உங்க ஒர்க் எல்லாம் தாண்டி இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு என்ன பாக்குறீங்க?
எனக்கு வந்து எல்லார் மாதிரியும் எனக்கும் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் வரணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஒரு ஆசை. இந்த திராவிடியன் பார்ட்டிஸ் வந்து 1967லேருந்து ரூல் பண்ணுறாங்க. சில கான்ட்ரிபியூஷன்ஸ் இருக்கலாம், பட் பை அண்ட் லார்ஜ் ஒரு ஆல்டர்னேட்டிவ் தமிழ்நாட்டில் இருக்கணும் அப்படின்றது வந்து ரொம்ப நாள் நான் யோசிச்சுட்டு வந்த ஒரு விஷயம் தான். அது மாதிரி ஒரு ப்ராமிசிங் ஆல்டர்னேட்டிவாக வந்தது நான் நினைச்சது வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இன்ஃபேக்ட் நான் அவர் 2017ல நான் அரசியல் வர போறேன், ஜாயின் பண்ண போறேன், என்ட்ரு ஆக போறேன் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் 2018-19ல வந்து நாங்கள் இங்கே ரஜினி மக்கள் மன்றம் சிங்கப்பூர் சாப்டர்னு ஒன்று ஃபார்ம் பண்ணி நாங்கள் வந்து we were to help the team on the ground. என்ன மாதிரி பண்ணலாம், சில ஐடியாஸ்லாம் கொடுக்குறது. எனக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில சில ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ப்ளஸ் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் ரஜினி ஃபேன்ஸ் வேற. ஸோ அவங்களாம் அந்த மன்றம்ல இருந்தாங்க ஆஸ் ஆஃபீஸ் பேரர்ஸ். ஸோ ரொம்ப ரொம்ப ஹோப்ஃபுல்லாக இருந்தேன். Super star Rajinikanth party launch பண்ணி 2021ல அவரோட பார்ட்டி ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி. பட் அது நடக்கல because of health reasons and Covid. அதுக்கப்புறம் எனக்கு வந்து மறுபடியும் அந்த ஹோப் போயிடுது. 2021ல எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. எனக்கு தமிழ்நாடு bjp மேல பெரிய ஒப்பீனியன்லாம் இல்லை. ஏன்னா அவங்க ஒரு ஆல்டர்னேட்டிவா இது வரைக்கும் they never projected themselves. ஏதாவது ஒரு திராவிடியன் பார்ட்டி கூட ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணிட்டு தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க வளரணும், அவங்க வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ், ஒரு நியூ ஃபோர்ஸ், ஒரு ஃப்ரெஷ் ஃபோர்ஸ் அப்படின்னு அவங்க பொசிஷன் பண்ணிக்கிட்ட மாதிரி எனக்கு தெரியல till Annamalai came into the picture. So Annamalai வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் எனக்கு அந்த ஹோப் வந்துச்சு. ஸோ ஈவன் தோ bjp வந்து ஒரு திராவிடியன் பார்ட்டி கூட அலையன்ஸ்ல இருந்தாலும் அண்ணாமலைக்குன்னு ஒரு இண்டிபெண்ட் விஷன் இருந்த மாதிரி இருந்தது. He wanted to grow his party.
Okay.
ஒரு ஆல்டர்னேட்டிவா ஃபார்ம் பண்ணணும், டைம் எடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதனால தான் அண்ணாமலை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன். ரொம்ப ஸ்ட்ராங்காக சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சேன். 2024லாம் வந்து தனியாக எலெக்ஷன் போகிறது வந்து கரெக்டான ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு எழுத ஆரம்பித்தேன். So I started following him, press meets, his speeches and all that. So அதுக்கப்புறம் நான் ஸ்ட்ராங்காக அண்ணாமலைக்கு சப்போர்ட்டாக எழுத ஆரம்பித்தேன். ஃபேன்லாம் கிடையாது.
ஐ மீன் ஃபேன் அப்படிலாம் சொல்ல முடியாது, ஒரு ஜென்யூனான ஃபோர்ஸுக்கு ஒரு நேச்சுரல் சப்போர்ட்டர் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே, குட். ஒரு ஜென்யூன் ஆன்சர் உங்ககிட்ட இருந்து பார்க்க முடியுது. ஆனா நடுவுல வந்து ஒரு பதிவு பார்க்க முடிஞ்சது, annamalai அவர்கள் வந்துட்டு இது சரியான நேரம், தனி கட்சிக்கு ஆரம்பிக்கலாமே அப்படின்ற மாதிரி உங்க போஸ்ட் பார்த்த மாதிரியான. I think I'm right.
அவ்வளோ ஸ்ட்ராங்கா எழுதலைன்னு நினைக்கிறேன். நான் எப்படி எழுதியிருந்தேன்னு நினைக்கிறேன். நான் அண்ணாமலையா இருந்தா நான் ஒரு பார்ட்டி லான்ச் பண்ணுவேன் அப்படின்னு அதுக்கான ரீசன்ஸும் கொடுத்துருந்தேன்.
Yes, somewhat. Yes.
ஐ மீன் அந்த க்ரோயிங் பாப்புலாரிட்டி, அந்த ஐபிஎஸ் பேக்ரவுண்ட், ஒரு எஜுகேட்டட் லீடர் தமிழ்நாடு கிடைக்கணும். ஸோ அந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் நான் எழுதியிருந்தேன். அண்ட் ஸோ யா, அது வந்து என்னுடைய ஒரு விஷயம் கூட சொல்லலாம். பட் அது நடக்குமா நடக்காதான்னு எனக்கு தெரியாது. அது
இல்ல, ஓகே, அது உங்களோட விஷயமே இருக்கட்டுமே. பட் நீங்க நிறைய R&D பண்ணும் பொழுது ஒரு தனியா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி நீங்க கனெக்ட் பண்ணி பார்க்க முடியும்?
ஏன்னா வந்து தமிழ்நாடு பாலிடிக்ஸ் வந்து லீடர் ட்ரிவன். நீங்க கொள்கை அதெல்லாம் இருந்தா கூட ஒரு லீடருக்கு தான் ஓட்டு. டிஎம்கேனா கருணாநிதிக்கு ஓட்டு, ஏடிஎம்கேனா எம்ஜிஆர், அதுக்கப்புறம் ஜெயலலிதாக்கு ஓட்டு. அதுக்கப்புறம் அது ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஹிஸ்டரி ஆஃப் தமிழ்நாடு பாலிடிக்ஸ் 2021 தான் ரெண்டு பார்ட்டிக்கு நடுவில் ஒரு எலெக்ஷன் வந்தது. யாருமே கரிஸ்மாட்டிக் லீடர்ஸ் கிடையாது. ஸோ ஒரு கரிஸ்மாட்டிக் லீடராக இருந்தால் தான் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல வந்து சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லீடர் பாலிட்டிஷியன் ஆக முடியும். ஸோ அந்த கேரிஸ்மா, அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி வந்து அண்ணாமலைக்கு இருக்கிறது தான் நான் ஃபீல் பண்ணேன். அதனால annamalai வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் லீடராக எமர்ஜ் ஆனால் நல்லா இருக்கும், அவருக்கும் அவரோட ஃபியூச்சருக்கும் நல்லா இருக்கும், தமிழ்நாடு பாலிடிக்ஸ்க்கும் நல்லா இருக்கும்னு நான் நினைச்சேன். அண்ட் இன்னொரு ரீசன் வந்து அவரோட age, is only 40. So our attempt நிறைய, எத்தனை அட்டம் சொன்னா பண்ணலாம். 40 வந்து ரொம்ப யங் ஏஜ் பாலிடிக்ஸ்ல. ஸோ கருணாநிதி வந்து இவ்வளோ நாள் சஸ்டெயின் ஆன ரீசன் வந்து அவர் சிஎம் ஆகும்போது he was only 45. Jayalalithaa CM ஆகும்போது she was only 43. So யங்காகவும் இருக்கணும், அட் the same time ஒரு மாதிரி கேரிஸ்மேட்டிக்காகவும் இருக்கணும். அது ரெண்டுமே அண்ணாமலைக்கு இருக்கிறதுனால அதனால நான் சொன்னேன் இது மாதிரி நடந்தா நல்லா இருக்கும்.
ஓகே, அது ஒரு ரீசன். ஓகே, பீயிங் யங் பிளட், நீங்க இன்னொரு விஷயத்தையும் சொல்லுங்க. நிறைய பேருக்கு வந்துட்டு இப்போ விஜய் வராங்க, நிறைய பேருடைய ஆதரவு வந்துட்டு விஜய்க்கு இருக்கிறதும் பாக்குறோம். சோ அப்போ அவருக்கு ஆதரவு கொடுக்கக்கூடியவங்க யாரு நீங்க நினைக்கிறீங்க? First question. இன்னொன்னு, ரஜினிகாந்த் அவர்கள் வரும்பொழுது ரொம்ப ஹாப்பியா இருந்தது, ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி நீங்க சொல்லியிருக்கீங்க. சோ இப்ப விஜய் வராங்க, நீங்க அந்த ஆங்கிள் ஒரு ஆக்டர் வராரே அப்படின்னு நீங்க கனெக்ட் பண்ணி பார்க்கலாமே பேரலா. ஒய் annamalai?
Rajinikanth ஒரு ஆக்டரா நான் பார்க்கல. ரஜினிகாந்த் as a human பீயிங்காக தான் நான் பார்த்தேன். அண்ட் ஒரு ஆல்டர்னேட்டிவ்னா வந்து ஒரு பர்சன் வந்து ஒரு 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 பர்சன் வந்து ஆல்டர்னேட்டிவ் ஆகிட முடியாது, ஒரு ஐடியாலஜி தான் ஆல்டர்னேட்டிவ் ஆக முடியும். ஸோ எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல நிஜமாவே ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஐடியாலஜி கொடுத்தது வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். அவர் தான் அந்த ஸ்பிரிச்சுவல் பாலிடிக்ஸ்ன்ற ஒரு கான்செப்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணார். ஆன்மீக அரசியல், அரசியல் ஆன்மீகம் இருந்தால் அரசியல் நேர்மையா இருக்கும்ன்றது அந்த ஒரு கான்செப்ட். ஸோ அந்த மாதிரி ஒரு புது கான்செப்ட் கொடுத்ததுனால தான் வந்து நான் வந்து ரஜினிகாந்த் வரும்போது சந்தோஷப்பட்டேன். இன்னொன்று, ரஜினிகாந்தை வந்து நான் ரொம்ப இயர்ஸாக ஃபாலோ பண்ணிட்டு வரேன். அவருடைய the way he conducted himself, அவருடைய அரசியல் ஆளுமை, the clout he had, அவர் வந்து நினைச்சா ஒரு பிரைம் மினிஸ்டருக்கு ஃபோன் பண்ணி பேச முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு பர்சன் வந்தா தமிழ்நாடுக்கு எவ்வளோ நல்லது நடக்கும். And he is a person who always had friends everywhere. So அதனால வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இந்த காவேரி இஷ்யூஸ்லாம் வந்து அவரால் நல்லா ஹேண்டில் பண்ண முடியுன்றது என்னுடைய ஒப்பீனியன். அவர் சிஎம்ஆ இருந்தார், இல்லை அவர் பார்ட்டி பவர்ல இருந்தார். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரஜினிகாந்த் நான் ஒரு ஆக்டரா பார்க்கல, அவர் வந்து ஒரு குட் ஹியூமன் பீயிங்காக பார்க்குறேன், கேப்பபிள் லீடராகவும் பார்க்குறேன். இதை நான் சொல்லலை, the great show அடிக்கடி சொல்லியிருக்காரு. ஸோ ஆனால் நான் விஜய் வந்து ஒரு ஆக்டராக தான் பார்க்குறேன். ஏன்னா விஜய்க்கு ஒரு பொலிட்டிக்கல் இமேஜ் இருந்ததா எனக்கு தெரியல, இப்போ கூட இருக்கிறதா எனக்கு தெரியல. ஸோ விஜய் வந்து ஒரு ஆக்டர், ஒரு பாப்புலர் ஆக்டர், ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு. ஆனால் எல்லாருமே வந்து யங்ஸ்டர்ஸ். அண்ட் விஜய் வந்து ஒரு ஒரு இது வரைக்கும் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணல. அவரோட ஐடியாலஜிஸ் என்னன்னு தெரியல. அவர் ஐடியாலஜிஸ் வந்து எல்லாமே மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கு. இங்கேருந்து கொஞ்சம் பெரியார், அங்கேருந்து கொஞ்சம் அம்பேத்கர், இங்கேருந்து சக்கரை, அங்கேருந்து உப்பு, இங்கேருந்து காரம், அங்கேருந்து சம்திங்,
ஓகே.
சால்ட், பெப்பர், அந்த மாதிரிலாம் நீங்க போட்டீங்கன்னா டிஷ் கரெக்டா டேஸ்டா வராது. ஸோ விஜய் வந்து நான் இன்னொரு ஆக்டராக தான் பார்க்குறேன். அவருக்கு ஓட்டு போடுறவங்க வந்து மோஸ்ட்லி அவரோட ஃபேன்ஸாக இருக்கும். அதில் நிறைய ஃபேன்ஸுக்கு வந்து ஓட்டிங் எலிஜிபிலிட்டி இருக்கான்னு கூட தெரியல. நிறைய பேர் ஸ்கூல்ல கூட இருக்கலாம். ஸோ அப்படிதான் நான் பார்க்குறேன் Vijay. I just see him as an actor.
Okay. Yes, நிறைய பேர் ஸ்கூல்ல இருக்கணும்னு சொன்னீங்க இல்லையா? மேபி அவருடைய டார்கெட்டே வந்துட்டு ஸ்கூல் பசங்களும் காலேஜ் பசங்களும் இருந்தா என்ன பண்ண முடியும்?
நம்மளால என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஓட்டு போடுறவங்க வந்து ஸ்ட்ராட்டஜிக்கா யோசிச்சு நாட்டுக்கு எது நல்லது, யாரு நல்ல லீடரா இருப்பாங்கன்னு யோசிச்சு தான் ஓட்டு போடணும். அதனால நான்
பட் அந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட் எல்லாம் வந்து யோசனை பண்ணி தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய youngsters that too in Tamil Nadu
இல்ல, எல்லாருமே இமோஷனலா தான் ஓட்டு போடுறாங்க. அது ஒரு என்னுடைய என் தலைவன் அரசியல் வந்துட்டான், அதனால நான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. தலைவருடைய ஐடியாலஜி என்ன, தலைவரோட views on key issues என்னன்னு தெரியாது. அது என்ன சொன்னாலும் கரெக்டு அப்படின்னு நினைக்கிற ஓட்டர் பேஸ் இருக்கும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எழுதி ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும்னு பார்க்குறேன்.
ஓகே. ஒருவேளை annamalai சார் கூட வந்து பார்க்கும்போது தமிழ்நாடு பாலிடிக்ஸ்குள்ள வர்றதுக்கு முன்னாடி 4 படம் வில்லனாவோ இல்ல அவருக்கேற்ற முக்கியமான ஒரு கதாபாத்திரம் கொடுத்து நடிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் பிஜேபியில வந்திருந்தா ஒரு இமேஜினேஷன் தான்.
அப்படிதான் நடக்குது.
எப்படி
அப்படிதான் நடக்கலையே, அதுக்கு எப்படி அது நான் அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண முடியும்? annamalai was ips.
இல்ல ஏன் அப்படி வருதுன்னா, இதை நீங்க எங்க கனெக்ட் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிற, இப்ப மக்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்ப்போமே, அப்போ எப்படி இருந்திருக்கும் இமேஜின் பண்ணி உங்க ஆன்சர் இருந்தா எப்படி இருந்திருக்கும், ஒருவேளை அப்படி நடந்திருந்தா எப்படி இருந்திருக்கும்? ஏன்னா சினிமாவை பார்த்து சினிமாவை நம்பி சினிமால காட்டுறது இதை நோக்கி தான் இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் இருக்காங்களா, அவங்களுடைய நாலேஜ் எல்லாம் இந்த லெவல் தான் இருக்கான்னு ஒரு கொஸ்டின் வரும்பொழுது இப்படியும் கேட்க தோணுது. அதுக்காக உங்களுடைய பதில் இமேஜின் பண்ணி சொல்லுங்க.
நான் வந்து அண்ணாமலையுடைய அகாடமிக் குவாலிஃபிகேஷன்ஸ், ஐபிஎஸ் கரியர், அதுக்கப்புறம் அது மட்டும் நான் பார்க்கல. annamalai வந்து பாலிடிக்ஸ் வந்ததுக்கு அப்புறம் அவர் எப்படி அவரை கண்டக்ட் பண்ணிக்கிட்டாருன்றது எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இல்லை லாஸ்ட் 3 இயர்ஸ் வந்து எப்படி அவர் பார்ட்டியை க்ரோ பண்ணியிருக்காரு, எப்படி ப்ரெஸ்ஸை ஹேண்டில் பண்றாரு, எவ்வளோ கிளியரா பேசுறாரு, எந்த டாபிக் கொடுத்தாலும் டேட்டா ஃபேக்ட்ஸ் எல்லாம். ஸோ அவர் வந்து அந்த அந்த பிஜேபி பிரசிடென்ட் ஆனதுக்கப்புறம் இந்த லாஸ்ட் 3 இயர்ஸ் அவர் எப்படி அவரை கண்டக்ட் பண்ணியிருக்காரு, 4 years in fact 4 years எப்படி கண்டக்ட் பண்ணியிருக்காரு அவரு, அதை வச்சு தான் நான் அவரை இவாலுவேட் பண்றேன். பட் விஜய் வந்து என்னால் அப்படி பார்க்க முடியல. ஏன்னா விஜய் வந்து ஒரு ஃபுல் டைம் பாலிட்டிஷியனாவே இன்னும் வரல. அண்ட் செகண்ட்லி வந்து நீங்க வந்து விஜயை வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா கூடலாம் கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா எம்ஜிஆர் வந்து பொலிட்டிக்கல் கரியரும் மூவி கரியரும் கிட்டத்தட்ட ஒரே டைம் ஸ்டார்ட் ஆச்சு. காங்கிரஸ்ல இருந்தாரு, அதுக்கப்புறம் டிஎம்கேக்கு சீஃப் கேம்பெயினரா இருந்தாரு, அதுக்கப்புறம் தான் அவருக்கு பார்ட்டி லான்ச் பண்ணி அதுக்கப்புறம் அவர் வந்து சிஎம் ஆகுறாரு. ஸோ அவர் வந்து டைரக்டா மூவிஸ்ல இருந்து சினிமால இருந்து பாலிடிக்ஸ் வரல. அவர் பாலிடிக்ஸ்ல வந்து ஒரு க்ரூமிங் இருந்தது, ஒரு ட்ரைனிங் இருந்தது, அதுக்கப்புறம் தான் அவர் வர்றாரு. அதே மாதிரி தான் ஜெயலலிதாவும். அவங்க வந்து வந்த உடனே அவங்க வந்து எடுத்தோடனே சிஎம் ஆகல, கிட்டத்தட்ட 10 இயர்ஸ் அவங்க வந்து பாலிடிக்ஸ்ல இருக்காங்க. அவங்க வந்து அந்த ப்ராப்பகாண்டா லீடரா இருக்காங்க, அதுக்கப்புறம் ராஜ்யசபா போறாங்க, அதுக்கப்புறம் நிறைய சின்ன சின்ன பொசிஷன்ஸ்லாம் இருந்து தான் அவங்க வந்து அப்புறம் அப்போசிஷன் லீடர் ஆகுறாங்க, அப்புறம் தான் சிஎம் ஆகுறாங்க. பட் நீங்க டைரக்டா வந்து மூவி லாஸ்ட் படம் நடிச்சுட்டு ஒரு 6 மந்த்ஸ்ல சிஎம் ஆகிறதுலாம் வந்து அது என்டிஆர் ஒரு டைம் ஆந்திராவில் நடந்தது. அங்க கூட இஷ்யூஸ் இருந்தது, அந்த தெலுங்கு ப்ரைட் அப்படின்ற இஷ்யூ. இப்போ அந்த மாதிரி எந்த இஷ்யூவும் இல்லை, எல்லா பார்ட்டிஸும் ஸ்ட்ராங்கா இருக்கு. அதனால வந்து விஜய் வந்தாலும் எவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா இருக்க முடியும்னு எனக்கு தெரியல.
ஓகே ஓகே. இப்போ நேத்து நீங்க பாத்துட்டீங்க, அமித்ஷா அவர்கள் வந்து மதுரை வந்திருந்தாங்க, அந்த பெரிய கூட்டம் எல்லாமே நடந்துச்சு. அப்போ annamalai அவர்கள் இன்வைட் பண்ணும் பொழுது எந்த மாதிரியான ஒரு இம்பாக்ட் இருந்ததுன்னு பாத்திருப்பீங்க இல்லையா? What's your opinion?
அதுதான் நான் எழுதுனேன். ஐ மீன், நீங்க கேட்ட one of the first questions வந்து அந்த இண்டிபெண்ட் பாத் annamalai எடுக்கலாமான்றது வந்து நேற்று நடந்தது வந்து ஒரு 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 இன்னொரு ரீசன்னு சொல்லலாம். என்ன மாதிரியான ஒரு அக்செப்டன்ஸ் இருக்கு, என்ன மாதிரியான ஒரு பாப்புலாரிட்டி இருக்கு அப்படின்னு. அதை கரெக்டாக சேனலைஸ் பண்ணணும், கரெக்டான டீம் வச்சுக்கணும். எனவே அதை பத்தி நான் ரொம்ப பேச விரும்பல. அது வந்து காலத்தின் கட்டாயம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பட் நேத்து நம்ம பார்த்தது வந்து எனக்கு ஒன்றும் அது சர்ப்ரைசிங்காக தெரியல. அது it was expected, எல்லாம் எதிர்பார்த்த ஒரு விஷயம் தான். annamalaiக்கு அந்த மாதிரி ஒரு ரிசவுண்டிங் ரிசப்ஷன் கிடைச்சது வந்து எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணது தான். So there's nothing surprising about it.
உங்களுக்கு நீங்க இன்னொரு பதிவு பார்க்கும்போது கமல்ஹாசன் பத்தி போட்டிருந்தீங்க. அவரு பார்லிமெண்ட்டுக்கு போறதுல வாட்ஸ் ப்ராப்ளம்ங்க அப்படின்னு கேட்க தோணுது.
இல்லை, பார்லிமெண்ட் போறதுல ஒன்றும் தப்பு இல்லை. இன்ஃபேக்ட் அவருடைய டேலண்ட்க்கு வந்து அவர் ஒரு நாமினேட்டட் மெம்பராகவே கவர்மெண்ட் அமைச்சிருக்கலாம். இந்த கவர்மெண்ட் அனுப்பாது, ஏன்னா அவர் வந்து இந்த கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டா இருக்காரு. ப்ரீவியஸ் கவர்மெண்ட், அவருக்கு ரொம்ப பிடிச்ச காங்கிரஸ் கவர்மெண்ட் அதை பண்ணிருக்கலாம் பிஃபோர் 2014. ஏன்னா அவருடைய contribution as an actor, as a film maker, அவர் வந்து I have a lot of respect for him. So one of the best actors India has ever produced, film maker par excellence, amazing creativity, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவருக்கு நாமினேட்டட் ராஜ்யசபாவே கொடுத்துருக்கலாம் ஏதாவது ஒரு கவர்மெண்ட். பட் அவர் இந்த மாதிரி ராஜ்யசபா போனது வந்து எனக்கு தெரிஞ்சு அது ஒரு துரோகம் மாதிரி தெரியுது. ஏன்னா அவர் எடுத்த ஸ்டாண்ட் அந்த மாதிரி, நான் தான் வந்து ஆல்டர்னேட்டிவ், நான் வந்து ரொம்ப நேர்மையானவன், நான் வந்தா வந்து தமிழ்நாடு மாறிடும், I want to change the political culture of Tamil Nadu அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணாரு. ரெண்டு திராவிட பார்ட்டிஸும் கரப்ட் அப்படின்னு சொன்னாரு. அப்படி சொல்லி முடிச்சு எலெக்ஷன் ஆன ஒரே மாசத்துல வந்து ஒரு அந்த ஃபிளிப் ஃபிளாப், அந்த ஒரு பல்ட்டின்னு சொல்றாங்க இல்லையா, அது பண்ணி அதுக்கப்புறம் ஒரு ரூலிங் கவர்மெண்டோட ஒரு கிட்டத்தட்ட ஒரு விங்காவே மாறிடுச்சு அந்த பார்ட்டி. பார்ட்டி இருக்கான்னு கூட தெரியல. ஸோ அந்த மாதிரி அவருக்கு ஓட்டு போட்டவங்க, நான் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேசினேன் 2019-20ல. இன்ஃபேக்ட் அந்த 2019 எலெக்ஷன் முன்னாடிலாம், நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு கேட்டால் நாங்கள் கமல்ஹாசன் போடுவோம், அவர் ரொம்ப நேர்மையா இருக்காரு, அவர் நல்லா பேசுறாரு, ரொம்ப இதுவா இருக்கு, அவருடைய தாட்ஸ்லாம் ரொம்ப அஹெட் ஆஃப் டைமா இருக்கு, அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. அந்த மாதிரி சொன்ன ஓட்டர்ஸை வந்து அவர் he has let them down. Voters மட்டும் இல்லை, அவர் பார்ட்டிக்கு ஜாயின் பண்ண நிறைய ஆஃபீஸர்ஸ், ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், நிறைய இண்டஸ்ட்ரியலிஸ்ட், நிறைய பணம் செலவு பண்ணி அவர் பார்ட்டியில எம்பி எலெக்ஷன் நின்று 2019ல அவர் ஒரு ஆல்டர்னேட்டிவா இருப்பார் நம்பி வந்தவங்களெல்லாம் வந்து I think he has let them down. So அதனால தான் வந்து அவர் இந்த மாதிரி ராஜ்யசபா போனது வந்து எனக்கு அக்செப்டபுளாக தெரியல. அண்ட் இந்த ஏஜ்ல வந்து அவர் சம்பாதிச்ச எல்லா நல்ல குட்வில்லையும் வந்து எல்லாத்தையும் தொலைச்சிட்டு is now become a troll.
So
I feel sorry for.
இப்போ லாஸ்ட் கொஸ்டின் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்னு தோணுது. நிறைய விமர்சனங்கள் ட்விட்டர்ல பார்க்கும்போது, பல இடங்கள்ல எழுதுறதை பார்க்கும் பொழுது annamalai அவர்களுக்கு வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு அப்ராட்ல இருந்து எழுதுறாங்க. அது ஒவ்வொரு கண்ட்ரில இருந்தும் வந்து செட் ஆஃப் பீப்புள் வந்துட்டு கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. நிறைய பேர் எழுதுறாங்க அவருக்கு சப்போர்ட்டிவா. அப்படியெல்லாம் கூட சில பேர் விமர்சனங்கள் பண்ணதையும் பார்க்க. சோ அந்த மாதிரி எல்லாம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன தோணும்?
சி, நீங்க வந்து ஒரு annamalai கட்சியில இருக்கிற ஒரு ஆள் எழுதுனா நீங்க அதை வந்து ஒரு வித்தியாசமா பார்க்கலாம். ஏன்னா கட்சியில இருக்கிறதுனால எழுதுறாங்க அப்படின்னு. நிறைய இந்த மாதிரி ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இருந்து எழுதுற நிறைய பேர் வந்து பிஜேபி மெம்பர்ஸே கிடையாது. அவங்க எல்லாரும் பிஜேபியை ஃபாலோ பண்ணது வந்து annamalai லீடர் ஆனதுக்கு அப்புறம். ஸோ அவங்க எழுதுறது வந்து ஒரு genuine concern for Annamalai, genuine concern for BJP. BJP வளரணும், அது ஆல்டர்னேட்டிவ் ஆகணும். ஏன்னா எல்லாரும் நேஷனலிஸ்டிக் மைண்டட் பீப்புள். நிறைய பேர் என்னோட ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவங்களுக்குலாம் வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் வரணும், இந்த திராவிடியன் பார்ட்டிஸ் கிட்ட இருந்து தமிழ்நாடு வந்து யாராவது சேவ் பண்ணணும் அப்படின்ற ஜென்யூன் கன்சர்ன் இருக்கு. அந்த மாதிரி தான் நான் எழுதுறாங்கன்னு நான் பார்க்குறேன்.
ஓகே, இந்த மாதிரியான ஒரு டிஸ்கஷன் போகும் பொழுது நீங்க சொல்லுங்க, இப்போ நீங்க தமிழ்நாட்டுல இப்ப கிடையாது, வெளியில இருக்கீங்க, இந்தியால கிடையாது, வெளியில இருக்கீங்க. அங்கிருந்து இந்தியாவை பார்க்கும் பொழுதும் இல்ல தமிழ்நாட்டு அரசியலை பார்க்கும் பொழுதும் என்ன சொல்றாங்க உங்க ஃப்ரெண்ட்ஸோ இல்ல நம்மளை பத்தி அங்க இப்ப சிங்கப்பூர்ல இருக்கக்கூடியவங்களோ என்னெல்லாம் பேசுவாங்க? என்ன பிரதமர் அவர்கள் வந்து இன்னைக்கு உலக அளவுல பார்க்கும்பொழுது மிகப்பெரிய தலைவரை எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சோ இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா?
ஷூர். அப்படி தமிழ்நாடு பாலிடிக்ஸ் பத்தி நிறைய டிஸ்கஸ் பண்ணதில்லை. ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய தெரியாது தமிழ்நாடு பாலிடிக்ஸ் பத்தி, அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் இருக்காது. ஏன்னா நிறைய பேர் வந்து இங்க like second generation, third generation இந்தியன்ஸாக இருப்பாங்க, இங்கே சிட்டிசன்ஸ் ஆயிருப்பாங்க. ஸோ அவங்களுடைய ஃபோக்கஸ் ஃபுல்லாக இங்கே சிங்கப்பூர் சுற்றி இருக்கும். பட் இந்தியன் பாலிடிக்ஸை கண்டிப்பாக அப்சர்வ் பண்ணுறாங்க கீனா. Like the last 11 years, 2014க்கு அப்புறம் Prime Minister Modi after he took charge, அந்த இமேஜ் ஆஃப் இந்தியா எப்படி மாறி இருக்கு அப்படின்றது வந்து க்ளீனாக தெரியுது. நான் நிறைய முறை எழுதியிருக்கேன், total transformation of the image of India after he took over. So அது அவருடைய அவர் இனிஷியலாக அந்த நிறைய கண்ட்ரிஸ் போய் விசிட் பண்ணது, நிறைய லீடர்ஸை மீட் பண்ணது, அங்கிருந்த இந்தியன்ஸ் வந்து அவங்க கூட ஜெல்லானது, இதெல்லாம் வந்து ரொம்ப அக்ரெசிவாக பண்ணது வந்து இந்தியாவோட இமேஜை டோட்டலாக ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணியிருக்கு. அண்ட் இந்தியான்ற கண்ட்ரிக்கு வந்து ஒரு ட்ரெமெண்டஸ் ரெஸ்பெக்ட் கிடைக்குது. ஸோ நான் ஏற்கனவே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்கேன், ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல வந்து இந்த உலகம் என்ன சொல்லுதுன்னு இந்தியா கேட்குற நிலைமை இருந்துச்சு. பட் இந்தியா என்ன சொல்லுது அப்படின்ற உலகம் எதிர்பார்க்குற ஒரு சுச்சுவேஷன் கொண்டு வந்தது வந்து பிரைம் மினிஸ்டர் மோடி. ஸோ அது வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் of Prime Minister Modi. The credit goes to him.
Great, Doctor Praveen. See, இங்க நாங்க நிறைய பேர்கிட்ட இன்டர்வியூ எடுக்கிறோம். ஏன்னா எங்க லோக்கல் பாலிடிக்ஸ் நிறைய பேருக்கு தெரியும், கீழே வாட்ச் பண்றாங்க. அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் ஒரு மாதிரி. நீங்க வந்து அப்ராட்ல இருந்தாலும் தமிழ்நாட்டுல என்ன நடக்குது அப்படின்னு இவ்வளவு கீனா வாட்ச் பண்ணிட்டு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸை பத்தி பேசியிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம டிஎம்க்கு இன்டர்வியூ கொடுக்கறதால உங்களை பத்தின ஒரு அறிதல் புரிதல் நம்ம ஆடியன்ஸ்க்கு ஏற்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். ஈவன் தோ நெக்ஸ்ட் இன்டர்வியூ நான் எடுக்கும் பொழுது கண்டிப்பா ஒரு பர்டிகுலர் டாபிக் பத்தி இருக்கும். அப்ப வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ நிறைய அவேர்னஸ் கிரியேட் பண்ண முடியும், என்ன நடக்குதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். Thank you, உங்களுடைய இந்த நமக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி நமக்கு நீங்க இன்டர்வியூ கொடுத்துருக்கீங்க. Thank you very much, Doctor Praveen.
Thank you, thank you. Pleasure was mine. Thank you so much.